பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும்.
எங்க வித்யாவை காணோம்? ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க கூப்பிட போறேன்ட்டு போனா இன்னும் ஆளை காணோமே. அதானே. மினி அக்கா, பிங்கி எல்லாரும் வாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, மீட் பண்ணலாம். அப்படியா, வந்துட்டாங்களா? ஏன் இங்கே கூப்பிட்டு வர வேண்டியதானே? இல்லை இல்லை, அம்மா தான் வந்தவங்களை நிற்க வைக்கக்கூடாது, நான் புது வீட்டில் உட்கார வச்சிருக்கேன், நீ போய் எல்லாரும் கூப்பிட்டு போய் அங்கே போய் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வாங்க எல்லாரும் அங்கே போய் பார்க்கலாம். அப்படியா, வாங்க வாங்க போய் பார்ப்போம். போலாம் ரைட்.
ஏ மச்சான், இந்த வீடு சூப்பராக இருக்குல்ல? உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், என்ன வேணா பேசுவ. இதே ஓட்டு வீடாக இருந்தாலும் நீ சூப்பராக இருக்குன்னு சொல்லுவ, குடிசை வீடாக இருந்தாலும் நீ சூப்பராக இருக்குன்னு சொல்லுவ, வீடு எப்படி இருந்தாலும் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவ. ஏன்னா இது உன் ஆளோட வீடு இல்லை, அதனால நீ அப்படி தான் பேசுவ.
அப்படி சொல்லுவினே.
டேய் டேய், ரொம்ப கத்தி பேசாதடா, யாருக்கு அதெல்லாம் விழுந்துட போகுது, எதனா பிரச்சனையாயிர போகுதுடா. வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்களேன்டா, ப்ளீஸ்டா. அப்போ ஃபர்ஸ்ட் நீ வாயை மூடிட்டு இருடா. வீடு நல்லா இருக்கு, காடு நல்லா இருக்குதா, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குன்னு நீ சொல்லாமல் இரு, நாங்களும் எங்கள் வாயை மூடிட்டு இருக்கோம். எப்பா இனிமேல் நான் வாயை திறக்கலப்பா, வாயை மூடிட்டு உட்காந்துடுறேன், போதுமா?
ம், அந்த பயம் இருக்கட்டும், வாயை மூடிட்டு சைலண்டாக இரு.
உங்களை எல்லாம் கூட கூட்டிகிட்டு வந்ததுக்கு நானே செருப்பால் அடிச்சுக்கணும்டா. சாரி மச்சான், எனக்கு செப்பல் போடல, ஷூ தான் போட்டிருக்கேன். உனக்கு ஷூ பரவாயில்லையா மச்சான்? டேய், அப்புறம் என் வாயில் எதுனா நல்லா வந்துட போகுது, வாயை மூடுறா.
டேய் வினய், அவனை ஏன் வம்பிழுத்துட்டு இருக்க, பேசாம இரு.
நீங்கள் சொன்னால் சரிதான் மேடம், பேசாமல் இருக்கிறேன்.
ஆஹா,
சரி வாய மூடு.
படா பண்ணி. எல்லாரும் வாங்க, இங்கே தான் இருக்காங்க.
என்ன கமலி, எப்போ போயிட்டு எப்போ வர?
டேய் டேய், உன்னை பார்த்துக்கோ, அப்புறம் மரியாதை கெட்டு போயிடும்.
ஏன் இப்படி திட்டுற? என்ன இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு தானே கேட்டேன்.
ஆ, இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டியா? என்ன பேர்டா சொன்னேன்?
உன் பேரை தான் சொல்லி கூப்பிட்டேன். உன்னை கூப்பிடணும்னா உன் பேரை தானே சொல்ல முடியும்.
அடிங்க, அப்புறம் பார்த்துக்கோ, வா இல்லை ஏதாவது வந்துன்னு சொல்லிட்டேன் நான்.
என்னாச்சு?
டேய் மலை மாடு, எரும மாடு,
சொல்லு பண்ணி மாடு.
மூஞ்ச பாரு. அவளை கமலின்னு கூப்பிட்டேன், அதுக்கு தான் அவ கழுவி கழுவி ஊத்துறா உன்னைய.
ஓ, கமலின்னு சொல்லிட்டேனா? ஆத்தி. வித்யா நல்லா இருக்கியா? என்ன இவ்வளோ நேரம், இவ்வளோ நேரமாக எங்கே போயிருந்த?
ம், களை எடுக்க போயிருந்தேன்.
ஓ அப்படியா வித்யா, பரவாயில்ல, உங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது வித்யா. பாரு, கலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்க. எல்லாம் எடுத்து முடிச்சாச்சா?
நீ இங்கே பக்கத்தில் வாயேன், பல்லாரும் ஒரு அறை விடுறேன் உனக்கு. மினியக்கா, சித்து, இவங்க தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய்.
ஹாய். இவன் வினய், அவன் ஷாம், இவ கமலி, அப்புறம் இவ சத்யா. அப்புறம் இவங்க யார் யாருன்னு நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இவர் சித்து, என் அத்தை பையன். அவங்க மினி, சாரி யாமினி, அவங்க இவங்களோட அக்கா, என்னோட அத்தை பொண்ணு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் என்னுடைய தம்பி ட்வின்ஸ். அவன் பேர் சுபின், இவன் பேர் சிவின். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவன் என்னோட அத்தை பொண்ணு, அவள் பேர் மலர். அப்புறம் மலருக்கு பக்கத்தில் இருக்கிறது எங்களோட கடைசி வாண்டு பிங்கி. எனக்கு தான் கமலி அக்காவே மலர் அக்காவே நல்லாவே தெரியுமே. ஆமாம், எங்களுக்கு தான் அந்த வாண்டு நல்லாவே தெரியுமே. வாயாடியே. ஆமாம் வாயாடி, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். நல்லா இருக்குமே.
பிங்கியா? டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல நேமு. அவனோட நேமே பிங்கி தானா வித்யா?
இல்லை இல்லை, அவளோட நேம் மித்ரா. அவளோட சின்ன வயசுலேருந்து அவளுக்கு பிங்க் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். எல்லாமே பிங்க்கு பிங்க்குன்னு எல்லாம் வாங்கி வச்சுருப்பா. அதுலேருந்து அவளை பிங்கி பிங்கின்னு கூப்பிட்டா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அது ஒரு செல்ல பேராகவே ஆயிடுச்சு. நாங்களும் அப்படியே வந்துட்டு கண்டினியூ பண்ணிட்டோம். அவளோட மித்ரான்ற பேரே எங்களுக்கு மறந்துடுச்சு. பிங்கின்னு தான் கூப்பிடுவோம் எப்போவுமே.
மித்ரா எவ்வளோ அழகான நேமு. அப்புறம் ஏன் பிங்கின்னு கூப்பிட்றீங்க? அழகா மித்ரான்னு கூப்பிடலாம்ல.
எனக்கு மித்ரா விட பிங்கின்னு கூப்பிட்டா தான் பிடிக்கும். நான் நீங்களும் என்ன பிங்கினே கூப்பிடுங்க, அப்போ தான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஏன் பிங்கின்னு கூப்பிடாம மித்ரான்னு கூப்பிட்டா என்ன உனக்கு பிடிக்காதா?
அப்படி கிடையாது. எனக்கு மித்ரான்னு கூப்பிட்றவங்கள விட பிங்கின்னு கூப்பிட்றவங்கள ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சொன்னேன்.
அப்படியா வாயாடி? ஆனால் நான் உன்னை மித்ரான்னு தான் கூப்பிடுவேன்ப்பா.
அப்போ உங்களை எனக்கு பிடிக்கல போங்க.
ஓய், உன் நேம் மித்ரா தானே, அப்புறம் என்ன?
மித்ரா தான், ஆனால் எனக்கு பிங்கின்னு கூப்பிட்டா தான் பிடிக்கும். நான் நீங்கள் பிங்கினே கூப்பிடுங்க.
சரி ஓகே, உனக்கு பிங்கின்னு கூப்பிட்டா பிடிக்கும்ல, அதனால நான் பிங்கினே கூப்பிட்றேன்.
Super super.
டேய் மச்சான், உன் மச்சின்ச்சி எவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருக்கு, நீ என்னடா உட்காந்துட்டு இருக்க? டேய், எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக பார்த்தோன்னே எனக்கு நர்வஸ் ஆயிடுச்சுடா, என்ன பேசுறதுனே தெரிலடா. அட பைத்தியம், எதனா பேசுடா. Okay okay. Hi Mithra.
Hi. But என்ன நீங்கள் மித்ரான்னு கூப்பிட வேணாம், பிங்கினே கூப்பிடலாம்.
அப்படியா? அப்போ ஓகே. பிங்கி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
சூப்பராக இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டா. உன்னை பற்றி தான் உங்கள் அக்கா கிளாஸில் பேசிகிட்டே இருப்பாள். நாங்கள் பேசுகிற பாதி நேரம் பிங்கியோட பேச்சாக தான் இருக்கும். அதனால தான் நான் உன்னை பார்க்காமையே எனக்கு, இவளுக்கு, இவனுக்கு எல்லாருக்கும் நீ ரொம்ப ஃபேவர் ஆகிட்ட.
ஆஹா, அந்த நாய் அதெல்லாம் பண்ணாதே, என்னை பற்றி எப்பவுமே பேசாதே. அது இது நாயா? வாயை உடைக்க போகிறேன் பாருப்ப.
உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான்.
கிஃப்டா? எனக்கா? என்ன கிஃப்ட்டு?
இந்தாடா பிங்கி, உனக்காக உனக்கு பிடிச்ச டைரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஹை, டைரி மில்கா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்கள் அக்கா உனக்கு என்னென்ன பிடிக்கும் பிடிக்காது அது எல்லாத்தையும் எங்கள்கிட்ட சொல்லுவா, பேசுவா. அதை வச்சு தான் உனக்கு டைரி மில்க் சாக்லேட் பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். இந்தா.
ஹை, தேங்க்யூண்ணா. தேங்க்யூண்ணா.
பரவாயில்லடா செல்லம். இந்தா மலர், இது உனக்கு.
Thank you அண்ணா.
Welcome.
ஏ கமலி, டாக்டர் பையன் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார்ல. ஏய், டாக்டருக்கு இன்னும் மேரேஜ் ஆகல, அப்புறம் எப்படி பையன் வரும்? சீ, இவ ஒருத்தி. அவரை தான் சொல்கிறேன், ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார்ல. ம், ஆமாம் ஆமாம். நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே. ஐயோ, அன்னைக்கு பைக்கில் வந்ததை இவன் பார்த்தாலே. ஐயோ, கண்டுபிடிச்சி இப்போ எல்லாரும்னு சொல்லிட்டா அவ்வளோதான். சித்து மினியக்காலாம் இருக்காங்க, செத்தேனா.
ஆத்தி சொல்லிடுவாளோ?
ஏன் இப்படி வாயை பழந்துட்டு இருக்கீங்க அண்ணா? எனக்கு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு, ஆனால் ஞாபகம் வரல. அப்பாடா.
அப்பாடா. எங்கே பார்த்துருக்க போகிற? உங்கள் அக்கா எங்களோட ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்துருப்பா ஸ்டேட்டஸில் இல்லை ஆல்பமில் இதெல்லாம் இருந்திருக்கும், அதில் பார்த்துருப்ப.
ம், மேபி இருக்கலாம். யார் ஃபோனில்? ராக்கத்தை. யாரடி ஃபோனில்? ராக்கத்தை தான் ஃபோன் பண்ணுறாங்கக்கா. என்னன்னு கேளு. ம், ஹலோ அத்தை, சொல்லுங்க அத்தை. ம், சரி. ம், அப்படியா? ஹெல்ப் வேணுமா? சரி, ஓகே. நான் மினி அக்கா அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்திருக்காங்க, எல்லாரையும் கூப்பிட்டு வரேன். ம், சரி சரி இதோ இதோ வரோம். என்னவா வித்யா? இல்லைக்கா, இந்த தட்டு வரிசைலாம் வைக்கணும்ல. நீங்கள் அப்புறம் ராக்கத்தா அவங்க தானே வந்து சீர்லாம் கொண்டு வருவாங்க. அதனால் வந்து அத்தையும் அங்கே தான் இருக்காங்க போல். அதனால தட்டுலாம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணணுமா, அதனால வந்து ஆள் தேவைப்படுதான். அதனால நம்மளை வர சொன்னாங்க. இன்னும் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கணுமா, அதுக்கு வந்து அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க போல். ஸோ அது வந்தோடனே நம்ம எல்லாமே டெக்கரேஷன்லாம் பண்ணணும் போல். இப்போ இந்த நல்லா கூப்பிடுறாங்க, நம்ம போகலாமா? ம், போகலாம் வா. ம், ஓகேக்கா. ஷாம், வினய், நீங்கள் ரெண்டு பேரும் இந்த சித்து இருக்காரு, அப்புறம் என் தம்பிலாம் இருக்காங்க, அவங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருங்க. நாங்கள் எல்லாரும் கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்கள் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
ம் சரி வித்யா, நீ போ, நாங்கள் பார்த்துக்குறோம். ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், நாங்களும் செய்கிறோம்.
இப்போதைக்கு எதுவும் இல்லை ஷாம், இருந்தால் சொல்கிறேன்.
ம் ஓகே வித்யா.
கமலி, சத்யா வரீங்களா? போகலாம். ம், வாடி போகலாம். பிங்கி, மலர், நீங்கள் வாங்க. ம், வரோம். பாய் ஷாம் அண்ணா, வினய் அண்ணா.
ம் பாய்டா. பாய் குட்டி.
சித்து, உங்களுக்கு போர் அடிக்கும், நீயும் அவங்களோட கம்பெனி கொடு கொஞ்சம் ப்ளீஸ்.
ஹே, இதெல்லாம் நீ சொல்லுமா வித்யா, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
ம், ஓகே. கமலி, சத்யா சீக்கிரம் வாங்க. ஆ.
ஹாய் ஷாம், வினய், உட்காருங்க பேசலாம். ம் ஓகே ப்ரோ. வினய் நீங்களும் உட்காருங்க. இல்லை இல்லை இருக்கட்டும் ப்ரோ. அப்படியா ப்ரோ, college life லாம் எப்படி போகுது? வித்யா எப்படி படிக்கிறா? ம் அவளுக்கு என்ன, அவள் சூப்பராக படிக்கிறா, அவள் தானே டாப்பர். ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். ஏதோ எலெக்ஷன்லாம் போகுதுன்னு சொன்னா. ம் ஆமாம் ப்ரோ, ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணியாச்சு, நாமினேட் ஆகிட்டா. மண்டேலேருந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் ப்ரோ. ஓ சூப்பர் சூப்பர், பார்த்துக்கோங்க. ம் ஷூர் ப்ரோ. அப்புறம் டாக்டருக்கெல்லாம் படிக்கிறீங்க, எப்படி இருக்கும் படிப்புலாம்? ஈஸியாக இருக்குமா இல்லை கஷ்டமாக இருக்குமா? ஏன்னா எங்களுக்கே ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது ஸ்டடீஸ்லாம். உங்களுக்கு எப்படி இருக்கும் ப்ரோ?
எல்லா படிப்புமே டஃப் தான் ப்ரோ, எதுவுமே ஈஸி கிடையாது. நம்ம படிக்கிறதுல தான் இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டஃப்பாக தெரிஞ்சுது எனக்கு. அப்புறம் போக போக பழகிடுச்சு ப்ரோ. ஓ சூப்பர் சூப்பர். இப்போ செகண்ட் இயரா ப்ரோ? ம் ஆமாம் ப்ரோ. ம் okay okay bro. Sidhu Sidhu daddy எப்போ வந்தீங்க? இப்போ தாண்டா கண்ணா வந்தேன். சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட வைக்காம என் தங்கச்சி அனுப்பிடுவாளா? சாப்பிட்டு தாண்டாம்மா வரேன். ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர் டேடி. யாருப்பா அந்த பசங்கள்லாம்? மாமா இவங்களாம் வித்யாவோட ஃப்ரெண்ட்ஸ். ஓ அப்படியாப்பா, நல்லா இருக்கீங்களாப்பா? ம் நல்லா இருக்கோம் அங்கிள். ம் ஃபைன் அங்கிள். நீங்கள் எப்படி இருக்கீங்க அங்கிள்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க அங்கிள்?
ம் நான் நல்லா இருக்கேம்மா. ஓ அடடே, அங்கே யார் உட்காந்துருக்கிறது? ஆ அவங்க ரெண்டு பேரும் கோமோட அக்கா பசங்க தான்.
ஹாய் மாமா.
ஹாய்டா கண்ணா, மாமா அடையாளம் தெரியுதா?
ம் தெரியுது மாமா.
நல்லா வளர்ந்துட்டானுங்க. என்ன ஸ்டாண்டர்ட்மா படிக்கிறீங்க?
11th மாமா.
ஓகே ஓகேடா கண்ணா, ஓகேடா. அப்புறம் மாப்பிள்ள டேய் உன்னை தானே கூப்பிட்றாரு உங்கள் மாமா. டீ வாயை மூடிட்டு அடிச்சு உடச்சிருவேன் வாயெல்லாம். Okay okay. ம் சொல்லுங்க மாமா. தம்பி ஏதோ மாமன் சீர் அத்தை சீருக்கு பழம்லாம் வாங்கணுமா, அதனால் வந்துட்டு நான் போக முடியாது, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, நீ போய் வாங்கிட்டு வந்துடுறியாம்மா? ம் ஓகே மாமா, நீங்கள் எங்கே வாங்கணும் என்ன இதுன்னு லிஸ்ட்டு கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். சரிம்மா சரிம்மா. ஆனால் தனியாக எப்படி போவ? அங்கிள் நாங்கள் இருக்கோம்ல, அவர் கூட போகிறோம், எல்லாமே திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்றோம் அங்கிள். அப்படியாப்பா? ம் ஆமாம் அங்கிள், நீங்கள் வந்து என்னென்னு லிஸ்ட்டு மட்டும் கொடுங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம். உங்களுக்கு எதுவும் தொந்தரவு இல்லையேப்பா? அங்கிள் இதில் என்ன தொந்தரவு, நீங்கள் வந்து லிஸ்ட்டு மட்டும் கொடுங்க, நான் அப்புறம் சித்து ப்ரோ அப்புறம் வினய் எல்லோரும் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறோம். சரிடாம்மா, லிஸ்ட்டு நான் உனக்கு தரேன், நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுங்க. Okay uncle. சரிம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் எந்த ஊர்? தேவகோட்டை அங்கிள். தேவகோட்டையா? தேவகோட்டையில் எங்களுக்கு நிறையா சொந்தக்காரங்க இருக்காங்களேம்மா. நீங்கள் யார்? அப்பா பேர் என்னம்மா? என் அப்பா பேர் ராஜசேகர் அங்கிள். என்னோட அப்பா பேர் செந்தில் அங்கிள். ராஜசேகரா? எங்கம்மா உங்கள் வீடு எங்கே இருக்குது? உங்கள் அம்மா பேர் என்னம்மா? எங்கள் அம்மா பேர் செல்வி அங்கிள். எங்களோட வீடு வந்து சந்தை இருக்குல்ல, அதுக்கு உள்ளே போகணும், அங்கிட்ட பேக் சைடு அங்கிள். தம்பி நீ எந்த ராஜசேகரை சொல்கிற? 10 வருஷமாக ஃபாரின்லேயே இருக்காப்லையே, அங்கேயே பிஸ்னஸ் பண்ணிட்டு, அந்த ராஜசேகரையா சொல்கிற? ம் ஆமாம் அங்கிள், அவங்க தான் என்னோட அப்பா. அப்படி சொல்ல உன் ஃபேஸ் எங்கே பார்த்த மாதிரியே இருந்துச்சு அங்கிளுக்கு. உங்கள் அப்பாவும் நானும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸுப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம் தேவக்கோட்டையில். நாங்கள் ரெண்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸு. கஷ்டப்பட்ட காலத்துலேயும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்றா வேலை பார்த்தோம். அப்புறம் அவனுக்கு வந்து ஏதோ நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு அவன் ஃபாரின் போனான். ஆனால் இப்போது அவன் நம்பர் இல்லை, அதனால டச்சில் இல்லை. ஆனால் ரொம்ப நாளாக அவன்கிட்ட பேசணும், அவனை எப்படியா பார்க்கணும்னு தோணிகிட்டே இருந்துச்சு. கடவுளாக பார்த்து உன்னை அமுச்சு வச்சிருக்கான்ப்பா. அப்பா எப்படிப்பா இருக்காரு, நல்லா இருக்கானா? அப்படியா அங்கிள், அப்பாவோட ஃப்ரெண்டா? எனக்கு தெரியல அங்கிள். ஆ அப்பா ரொம்ப நல்லா இருக்காரு அங்கிள். ஆமாப்பா, ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தான். உங்கள் அப்பா வந்தானாப்பா ஊருக்கு?
இல்லை அங்கிள், அப்பா 10 இயர்ஸ் ஆயிடுச்சு, அங்கே தான் இருக்காங்க, இன்னும் வரல. ஆனால் இந்த இயரில் வர்றதா சொல்லியிருக்காங்க அங்கிள். அப்போ போனவங்க வரவே இல்லையோப்பா நடுவில் கூட? ஆஹா இல்லை அங்கிள், வரல. அப்புறம் அம்மா, அப்புறம் உனக்கு ஒரு தங்கச்சியாப்பா? ம் ஆமாம் அங்கிள், எனக்கு ஒரு தங்கச்சி. எல்லாரும் நல்லா இருக்காங்களாப்பா? ம் நல்லா இருக்காங்க அங்கிள். வீடு சொந்த வீடாப்பா? ம் ஆமாம் அங்கிள், ரெண்டு வீடு இருக்கு அங்கிள், ஓன் ஹவுஸ் தான் அங்கிள். பரவாயில்ல, அவனும் கஷ்டப்பட்டு உங்களை நல்லா படிக்கவும் வச்சுட்ருக்கான். பரவாயில்ல, நல்லா ஓரளவு செட்டில் ஆகிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. அவன் நம்பர் மட்டும் எனக்கு கொடுப்பா. ம் கண்டிப்பாக அங்கிள், நம்பர் தரேன், நீங்களும் சேவ் பண்ணிக்கங்க. நான் டேடிக்கிட்டே ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அவரே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவார் அங்கிள். ம் சரிப்பா சரிப்பா. மாமா நீங்கள் லிஸ்ட்டு கொடுங்க, நாங்கள் கிளம்புறோம், டைம் ஆகுதுல்ல. ம் சரி வாங்க எல்லாரும், நான் எடுத்து தரேன்.
நாங்களும் போறோம் பெரியப்பா.
ம் போங்கடா போங்கடா. டேய் மச்சான், எவ்வளோ பெரிய கோஇன்சிடென்ட் பார்த்தியா? உங்கள் அப்பாவும் வித்யாவோட அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸா. அடேங்கப்பா, பரவாயில்லடா, அப்போ உங்கள் மேரேஜ்க்கு எந்த ப்ராப்ளம் வராது போல இருக்கு. ம் ஆமாடா மாப்பிள்ள, நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்பா நம்பர் கேட்டார், கொடுக்கணும். அப்பா கால் பண்ணி உடனே சொல்லணும்டா. சா ஒரே குச்சாலம் தான் போல. ம் நாயை வாய மூடு. ஷாம், வினய் போகலாமா? ம் போகலாம் ப்ரோ.
என்னடி அண்ணாச்சி அந்த கலர்ல இருக்குது பிங்கி?
சும்மா இருங்க அத்தை, நானே அழகா கலர் பண்ணி வச்சிருக்கிறேன்.
எது கலர் பண்ணி வச்சிருக்கியா? அடி அடங்காதவளே, அதை சாப்பிடணும்டி மனுஷன். அதை கலர் பண்ணி வச்சிருந்தா எப்படி சாப்பிட்றது?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, கழுவிட்டு சாப்பிடலாம்.
என்னது கழுவிட்டு சாப்பிட்றியா? சரி பிங்கி, ஒன்று பண்ணு, கலர் அடிச்சு நீயே கொண்டு போய் வச்சு நீனே கழுவிட்டு நீனே சாப்பிடு, சரியா? வேற யாரும் கொடுத்துட போற.
ராக்கு, என் மருமக எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கு க்ரியேட்டிவாக, அதை பாராட்டு.
எது உன் மருமக கலர் அடிச்சு பண்ணியிருக்கிறத நான் பாராட்டணும்? அதை யாருன்னா சாப்பிட முடியுமா முதல்ல? ஏக்கா
சாப்பிட்றோம் சாப்பிடல, டெக்கரேஷன் எவ்வளோ அழகாக இருக்குது, அதை முன்னாடி வைக்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லாரும் பார்க்குறதுக்கு. அதுக்கு தான் நம்ம பார்க்கணும், சாப்பிட்றது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் ம் நல்ல மருமகப்பா, நல்ல மாமியாப்பாண்ணா.
<laughs>
எதனா சாப்பிட்றீங்களாப்பா? பாவம், வீட்டுக்கு விருந்தாடியாக வந்த பிள்ளைகளையும் உட்கார வச்சு வேலை வாங்கிக்கிட்டு இருக்கிய.
ம் இல்லை ஆண்டி, இப்போ தான் வந்து அம்மா சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்டு தானே வந்தோம், அதனால் வேணாம் ஆண்டி.
சரி சரிம்மா, நல்ல பிள்ளைகளா இருக்குது. சரி வித்யா.
ம் சொல்லுங்க அத்தை.
இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு போங்க, மற்றதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் போய் ரெடியாகுங்க, ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆயிரும். அப்புறம் தட்டு வரிசை தூக்கம் மட்டும் ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரும் அனுப்பிவிடு, சரியாம்மா?
ம் ம் சரி அத்தை. அப்புறம் மாம்சு, உங்களோட ட்ரெஸ் எப்படி?
ம் கலக்குறடா மாப்பிள்ள, சூப்பராக இருக்கு.
Thank you, thank you. மாம்சு, உங்களோட ட்ரெஸ் அல்டி வேற லெவல் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
தேங்க்ஸ்டா மாப்பிள்ள. என்னடா இன்னும் ஆள் யாரும் வரக்கானா?
மாமா இருங்க, இனிமே தான் வருவாங்க. வந்தோடனே சாப்பிட உட்காந்துருக்கோம்ல, அங்கே ஃபங்க்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் இங்கே சாப்பாடுக்கு வருவாங்க.
ம் சரி சரிடா மாப்பிள்ள.
ஏ சத்யா, என்னோட ட்ரெஸ் அப்புறம் என்னோட இயரிங் என்னோட ஹேர் எல்லாம் சரியா இருக்காடி? ம் சூப்பராக இருக்குடி. எனக்கு எப்படி இருக்கு? ம் ம் சூப்பராக இருக்குடி.
மேடம்ஸ் காம்ப்ளிமெண்ட் எங்ககிட்ட கேட்கணும், உங்களுக்குள்ள நீங்களே கேட்டுக்கிறீங்க போல. அதானே.
ஓகே சொல்லு, எப்படி இருக்கு?
ம், உனக்கு என்ன தேவதை மாதிரியே இருக்க, வேற லெவலு.
ம், thank you. ஏய் எனக்கு எப்படிடா இருக்கு?
ம், உனக்கா? உனக்கு 10 பொருத்தம் பக்காவாக இருக்குடி.
10 பொருத்தமா? எதுக்குடா?
இதோ சாப்பிட்ட இலையெல்லாம் எடுக்கிறதுக்கு.
சிப்படா நாயே.
டேய், இன்னைக்கு ஒரு நாளாவது அவளை கலாய்க்காம இருடா, நல்லா தானடா இருக்கா. சத்யா சூப்பராக இருக்க சத்யா, அவ சும்மா சொல்கிறான்.
ஷாம் தான் கரெக்டாக சொல்லுவான். Thank you Sham, நீயும் எனக்கு ஸ்மார்ட்டாக இருக்க.
ஏன் மச்சான் எப்போவுமே ஸ்மார்ட்டாக தானே இருப்பான். சரி சரி, ரொம்ப புகழாதீங்கடா. ஹோய்.
ம் சொல்டா.
எனக்கு எப்படி இருக்கு ட்ரெஸ் சொல்லவே இல்லை.
உண்மை சொல்லவா பொய் சொல்லவா?
Your wish.
உண்மையே சொல்கிறேன், ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்க, ரொம்ப அழகாக இருக்க. போதுமா? ஒரே வெக்கமாக இருக்கு. என்ன நடக்குதுங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அங்கிட்டு திரும்ப. ம், கேட்டால் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவீங்க. Right right.
ஏ மச்சான் வாழ்கிற போல. டேய் ஏன்டா இப்போ தான்டா ஸ்டார்ட் பண்ணுறேன். உன்ன மாதிரி என்ன சின்சியராகவா போயிட்டுருக்கு எங்கள் love. இப்போ தான் ஏதோ சிரிக்கிறா, ஏதோ பார்க்குறா, அப்படியே போட்டுமே விடேன்டா. சரி சரி மச்சான், ஆல் the best.
ஹோய் காய்.
ஏற்கனவே பிறந்த வழிவழா, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளா, ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
ஏய் ஹாய் டி. ஹாய் மச்சான், வேற லெவல் க்யூட்டாக இருக்க. Thank you thank you thank you. நீங்களும் ப்ரிட்டியாக அழகாக இருக்கீங்கடி, சூப்பர். ம் ம்.
Kamali dress super.
டே மலமாடு, பக்கத்தில் தானே இருக்க கமலி, அவகிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்கிற?
ம், ஐயோ கமலின்ட்டனா? Sorry sorry Vidya, sorry Vidya. Super Sathya, dress செம செம.
காம்ப்ளிமெண்ட்டை நீயே வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
சரி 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 வித்யா, கோவப்படக்கூடாது.
அப்புறம் சார் நீங்கள் ஏன் சைலண்ட்டாக இருக்கீங்க? அதானேப்பா.
டேய் மச்சான், டேய்.
ரைட்டு.
ஓ, இதுதான் அழகுல மயங்கி விழுகிறதா? டேய் ஷாம், என்னடா சொல்லு, என்ன அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிற? ரொம்ப அழகா இருக்காடா. டேங்கப்பா வெக்கத்தை பாரு. சிப்படா நாய். சரி சரி, ரொம்ப வெக்கப்படாத, இங்கே திரும்பு. சிப்படா.
Hello sir. Sir sir உங்கள் ஆள் கூப்பிட்றாங்க சார்.
ம், சொல்லு வித்யா.
ட்ரெஸ் எப்படி?
ம், வேற லெவலு வேற லெவலு.
நீங்களும் வேறு லெவலு வேறு லெவலு. சரி சரி, இப்படி வேறு லெவல் வேறு லெவல்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி? இல்லைங்க, ரெண்டு பேரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம் யாரும் வரதுக்குள்ளே.
கரெக்ட், இதுக்கு தான் சத்யா வேணுன்றது கரெக்டாக சொல்கிறா பாரு.
ஏய் ஃபோட்டோவா? தனியெல்லாம் வேணாம் வேணாம், குரூப்பாக எடுத்துக்கலாம். யாராவது தனியாக எடுக்கிறத பார்த்துட்டா அவ்வளோதான், ப்ராப்ளம் ஆகிடும். ஏய் யாரும் இல்லை இல்லை, எடுத்துக்கோங்க ஒரு பிக், அப்புறம் நம்ம குரூப்பாக எடுத்துக்கலாம்.
ஆமாம் வித்யா, இங்கே தான் யாரும் இல்லை, இன்னும் யாரும் இங்கே வரல. நீங்கள் எடுத்துக்கோங்க ரெண்டு பேரும். அதான் எல்லாரும் சொல்கிறாங்களே, வா ஒரே ஒரு பிக் எடுத்துக்கலாம்.
அப்படியா சொல்கிறீங்க? சரி வா, ஒரே ஒரு பிக் டக்குன்னு எடுத்துடலாம்.
ஏய் ஒத்துக்கிட்டா, சளி சளி. போடா போடா.
டேய் வினய் வினய், டக்குன்னு எடு ஃபோட்டோ.
நான் எடுப்பேன், அதுக்கப்புறம் என்னையும் கமலையும் யாருன்னா எடுக்கணும் பார்த்துக்கோங்க.
எது? ஃபஸ்ட் இவங்களை எடுறா, உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, அப்புறம் எடுக்கலாம்.
ம் ஓகே ஓகே. ஸ்மைல். ஏ எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
மேடம் ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சு மேடம். சார்
உள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே, அது என்னென்று அறியேனடி.
ஃபோட்டோ எடுத்தாச்சு சார்.
இவனுங்க வேற.
சரி வாங்க, குரூப்பாக ஒரு பிக் எடுத்துக்கலாம். என்ன நடக்குதுங்க? ஆத்தியை குட்டிச்சாதான் தள்ளி போடா.
ஆத்தி குழந்தையா?
எது கொழுந்தியாவா? அவன் மட்டும் கண்ணில் பட்டா கொளுத்திடுவான் நம்மளை, தள்ளி போயிடு.
வாட தங்கம், ட்ரெஸ் சூப்பர்.
ம் thank you thank you. சும்மா ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தோம்டா தங்கம். அப்படியா? Okay okay.
நான் அழகா இருக்கேன்னு ஒன்று சொன்னேன், நீ என்ன திரும்ப சொல்லவே இல்லை.
அழகா இருந்தா சொல்ல மாட்டேனாண்ணா?
அடப்பாவி.
சும்மா சும்மா, இல்லை இல்லை, ஸ்மார்ட்டாக அழகா இருக்கீங்கண்ணா. சும்மா காமெடி பண்ணேன், ஃபன் ஃபன்.
ஓய் பியூட்டி.
ம் சொல்லுங்க ஷாமண்ணா.
ட்ரெஸ்ஸு சூப்பர், அதோட உனக்கு இந்த ட்ரெஸ் செம்ம அழகா இருக்குடா தங்கம்.
ம் தேங்க்ஸ்ண்ணா. அதே மாதிரி நீங்களும் நார்மலாகவே ஸ்மார்ட்டாக தான் இருக்கீங்க, இன்னைக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, சூப்பர்.
அப்படியா? Thanks. ஓய் சொன்ன நானும் தானே உன்னை அழகா இருக்கேன்னு சொன்னேன், ஆனால் நீ என்ன அசிங்கம் தானே படுத்தின, அவனை மட்டும் சொல்கிற.
அண்ணா உண்மையில அவர் அழகாக இருந்தார், அதனால சொன்னேன். உங்களுக்கு பொய் சொல்ல முடியாதுல்ல. மறுபடியும் மறுபடியும் அசிங்கப்படுறான் வினய். ஏ வாயாடி, இப்பெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏ வித்யா விடு, சின்ன பொண்ணு தானே.
இல்லை நான் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தேன்ல, அவரும் அழகாக தான் இருக்காரு. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்னு சொன்னேன்ல. அண்ணா நீங்கள் கோச்சிக்காதீங்க, நான் சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன். நீங்களும் ஸ்மார்ட்டாக அழகாக இருக்கீங்க.
சரிடா சரிடா.
அக்கா உன்னை அங்கே ஸ்டேஜுக்கு கூப்பிட்றாங்க, காயுவை கூட்டிகிட்டு வரணுமாவா? ம் இந்த வரேன்டி. உன் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னாலே வந்துட்டாளா? ஆ அவங்க இப்போ தான் வந்தாங்க, காயோட ரூமில் தான் இருக்காங்க. சரி சரி இந்த வரேன்.
ஓய் பியூட்டி வா, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
டேய் வினய் செல்ஃபி எடுறா. ம் ஓகே மச்சான்.